நம்ம சேனல்ல தொடர்ந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு ஆஸ்திரேலியாவில் வாழும் மிகவும் கொடூரமான விலங்குகளை பத்தி பார்க்கலாம். உலகில் அதிக வகையான அழகான மற்றும் ஆபத்தான விலங்குகள் காணப்படும் ஒரு இடம்னா அது ஆஸ்திரேலியா தான். இந்த ஆஸ்திரேலியால அழகான பீச்சுகளும் அருமையான விலங்குகளும் இருக்கும்போது அதுங்களுக்கு மத்தியில ரொம்பவே ஆபத்தான ஒரு சில உயிரினங்கள் காணப்படுது. இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Tiger snakes. பொதுவா பாம்புகளை பத்தி பேசும்போது பாம்புகள் ரொம்பவே சையானதுன்னு நம்ம அதுங்களுக்கு தொல்லை கொடுத்தா மட்டுமே அதுங்க நம்மளை கடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா டைகர் ஸ்னேக்ஸை பொறுத்தளவுல கதையே வேற. ஆஸ்திரேலியாவின் தெற்கு பகுதியான கோஸ்டல் ஐலாண்டில் காணப்படும் இந்த ஸ்னேக்ஸ் உடலில் பார்க்கறதுக்கு டைகர் மாதிரியான கலர்ல இருக்கிறதுனால இதுக்கு டைகர் ஸ்னேக்ஸ்னு பெயர் வந்திருக்கு. இதுங்களோட விஷத்துல நேரோடாக்சின்ஸ், கோவாஜிலன்ஸ், ஹியூமாலாசின்ஸ் அண்ட் மைக்கோடாஜின்ஸ்னு நிறைய விஷம் கலந்துருக்கு. என்னடா இவன் வித்தியாசமா நிறைய நேம் சொல்றான்னு யோசிக்கிறீங்களா? உண்மையிலேயே இதெல்லாம் இதோட விஷத்தின் பெயர்கள் தான். இந்த டைகர் ஸ்னேக்ஸ் கடிச்சதுன்னா ஃபர்ஸ்ட் மூச்சு விடுவதில் பிரச்சனை வரும். அப்புறமா உடம்பெல்லாம் வியர்த்து கொஞ்ச நேரத்தில் பக்கவாதமே வந்துருமா. உடனடியா சிகிச்சை பெறவில்லைன்னா மரணம் உறுதின்னு சொல்றாங்க. பிரவுன் ஸ்னேக். நம்ம லிஸ்ட்ல நாம பார்க்க போற ரெண்டாவது ஸ்னேக்ஸ் இந்த பிரவுன் ஸ்னேக். உலகில் வாழும் அதிக விஷமுள்ள ஸ்னேக்ஸ்ல இதுங்க பெருமையான ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. டைகர் ஸ்னேக்ஸை பார்த்து நீங்க பயப்பட்டிருந்தா பிரவுன் ஸ்னேக் இன்னும் உங்களை ரொம்பவே பயமுறுத்தும். ஆஸ்திரேலியாவில அதிக மக்கள் பிரவுன் ஸ்னேக்ஸ் கடிச்சு தான் இறந்து போறாங்களாம். ஆஸ்திரேலியாவில் 10 பேர் பாம்பு கடிச்சு இறந்தாங்கன்னா அதுல 6 பேர் பிரவுன் ஸ்னேக்ஸ் கடியாவும் 4 பேருக்கு டைகர் ஸ்னேக்ஸோட கடியாவும் தான் இருக்குமா. இப்படி டைகர் ஸ்னேக்ஸும் பிரவுன் ஸ்னேக்ஸும் ஆஸ்திரேலியா மக்களை போட்டி போட்டு கடிக்குதுங்க. பிரவுன் ஸ்னேக் கடிச்சதுன்னா ஃபர்ஸ்ட் ஹார்ட் அட்டாக்கும் அப்புறம் உடல் உறுப்புகளில் இருந்து இரத்த கசிவும் சிறுநீரக செயலிழப்பும் ஏற்பட்டு கொடூரமான மரணம் உண்டாகுமாம். இதற்கான விஷமுறிவு மருந்து இருந்தாலுமே கூட பிரவுன் ஸ்னேக்ஸை பார்த்தாலே ஆஸ்திரேலிய மக்கள் தெரிச்சு ஓடிடுவாங்களாம். Salt water crocodiles. Salt water குரொக்கடைல்ஸோட நேம்ல சால்ட் வாட்டர்னு இருக்கிறதுனால இதுங்க சால்ட் வாட்டர்ல மட்டும்தான் இருக்குன்னு தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. இந்த முதலைங்க சம்டைம்ஸ் நல்ல தண்ணியில கூட ஒளிஞ்சி இருக்குமாம். சைஸ்ல ரொம்பவே பெருசாகவும் அச்சுறுத்தக்கூடிய பற்களையும் கொண்டிருக்கும் இந்த சால்ட் வாட்டர் குரொக்கடைல்ஸ் பெருசா இருக்கிற எல்லா அனிமல்ஸையுமே சாப்பிடுமா, மனுஷனையும் சேர்த்து. 1975லிருந்து 2009 வரை மட்டுமே 24 முறை சால்ட் வாட்டர் குரொக்கடைல்ஸ் மனிதர்களை தாக்கி இருக்கிறதா கேசஸ் ரெக்கார்ட் ஆயிருக்குது.
டைப்பான் ஸ்னேக். விஷமுள்ள பாம்புகளை பத்தி ஒரு லிஸ்ட் போட்டு பார்த்தோம்னா அந்த லிஸ்ட்ல இந்த தைப்பான் ஸ்னேக்ஸ் இல்லைன்னா அந்த லிஸ்ட் கம்ப்ளீட்டே ஆகாதான். இதற்கு காரணம் தைப்பான் ஸ்னேக்ஸ் தான் உலகின் நம்பர் 1 விஷம் கொண்ட ஸ்னேக்ஸ். நாம பிரவுன் ஸ்னேக்ஸ், டைகர் ஸ்னேக்ஸ் பத்தி பார்த்தோம். இப்போ தைப்பான் ஸ்னேக்ஸ் பத்தி பார்க்கலாம். பொதுவா தைப்பான் ஸ்னேக்ஸ் பாலைவனங்கள்ல தான் அதிகமா காணப்படுமாம். ரொம்பவே ஆச்சரியமான விஷயம் என்னன்னா இந்த தைப்பான் ஸ்னேக்ஸ் கடிச்சு இதுவரை யாருமே சாகலையாம். இது கடிச்ச எல்லாருமே அதிர்ஷ்டவசமா பழச்சிருக்காங்க. தைப்பான் ஸ்னேக்ஸ் ரொம்பவே கூச்சத்தன்மையானது. அதனால இதுங்க குகைகளிலும் பொந்துகளிலும் தான் ஒளிஞ்சு போய் உட்கார்ந்து காணப்படுமாம். கிரேட் ஒயிட் ஷார்க்ஸ். ஆஸ்திரேலியா பீச்சுகளுக்கும் சர்ஃபர்ஸ்களுக்கும் பேர் போன ஒரு இடம்னு சொல்லுவாங்க. இங்கு காணப்படுற அழகான பீச்சஸை பார்த்தாலே சர்ஃபர்ஸ்கெல்லாம் தண்ணியில குதிக்க தோணுமாம். ஆனா பீச்சில் மறைந்திருக்கும் ஆபத்து இந்த ஒயிட் ஷார்க்ஸ் தான். வெள்ளை நிறத்தோட படு பயங்கரமான பற்களோட இருக்கிற இந்த ஒயிட் ஷார்க்ஸால வருஷத்துக்கு 5 சர்ஃபர்ஸ் வர கடிபட்டே சாகிறதா சொல்றாங்க. ப்ளூ ரிங்டு ஆக்டோபஸ். ஆஸ்திரேலிய கடல்களில் அமைதியா காணப்படும் மற்றொரு உயிரினம் இந்த ப்ளூ ரிங்டு ஆக்டோபஸ். பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா உடம்பெல்லாம் நீல நிற வட்டத்தோடி கூலா இருக்கிறதால இந்த ப்ளூ ரிங்டு ஆக்டோபஸை பார்த்து ஏமாந்து போயிடாதுங்க. உண்மையிலேயே இதுங்க ரொம்பவே விஷமானதுங்க. இந்த ஆக்டோபஸ் உங்களை தாக்குனா மாரடைப்பும் பக்கவாதமும் ஏற்படும். இதற்கான விஷமுறிவு மருந்து இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லைன்னு ரொம்பவே கவலையோடி சொல்றாங்க. எவ்வளவு ஆபத்தா இருந்தாலும் இந்த ப்ளூ ரிங்டு ஆக்டோபஸ் எப்பவுமே ரொம்ப ஷையா தான் தண்ணிக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்குமாம். நாம பார்த்த இந்த அனிமல்ஸ்ல எல்லாம் எந்த அனிமல்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்க. இத.